மற்றொன்றும் வேண்டா மனமே மதிளரங்கர் கற்றினம் மேய்த்த கழலிணைக்கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. காவலில் புலனை வைத்து கலிதன்னைக் கடக்கப் பாய்ந்து நாவலிட்டுழி தருகின்றோம் நமந்தமரு தலைகள் மீது.
மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமாநகருளானே.
காவலில் புலனை வைத்து கலிதன்னைக் கடக்கப் பாய்ந்து நாவலிட்டுழி தருகின்றோம் நமந்தமரு தலைகள் மீது.
மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமாநகருளானே.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய்க் கமலச் செங்கண் அச்சுதா அமர.